இன்று நாம் பார்க்கப் போகும் விசித்திரமான உயிரினம் சைபீரியன் மஸ்க் டியர். வெளியே பார்த்தால் ஒரு சாதாரண சிறிய மான் போல தான் இருக்கும். ஆனால் அது தலை திருப்பும் நேரத்தில் நாம் ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு விஷயம் தெரியும். இந்த மானுக்கு வாம்பையர் போல நீண்ட கூர்மையான பற்கள் இருக்கின்றன. இந்த பற்கள் வேட்டைக்கு அல்ல, ஆண் மான் இனப்பெருக்க காலத்தில் மற்ற ஆண் மான்களுடன் போட்டியிட இந்த பற்களை மட்டும் பயன்படுத்துகிறது. பயங்கரமாக தோன்றினாலும் இந்த மான் உண்மையில் மிகவும் வெகுளிய உணர்ச்சியுடையது. மானில் மட்டும் காணப்படும் மஸ்க் கிளாண்ட் மிகவும் அரியதும் மதிப்புமிக்கதும். பரிமளத்துறையில் மற்றும் பாரம்பரிய மருத்துவங்களில் இதை பயன்படுத்துவதால் மனிதர்களின் வேட்டைக்கு இவை அதிகம் ஆளாகின்றன. அதனால் இந்த இனத்தின் எண்ணிக்கை வருடந்தோறும் குறைந்து வருகிறது. சைபீரியாவின் கடுமையான பனிக்கட்டில் கூட இந்த மான் துள்ளி குதித்து எளிதாக ஓட முடியும். அதன் தடித்த முடி, வலுவான கால்கள், ஆழமான பனியிலும் ஓடிக்கொள்ளும் திறன், இதெல்லாம் அதற்கு வாழ்வை காப்பாற்ற உதவுகிறது. இப்போது இந்த அரிய உயிரினம் அழிவின் விளிம்பில் உள்ளது. இதை பாதுகாக்க உலகம் முழுவதும் பல அமைப்புகள் முயற்சி செய்து வருகின்றன.